Aathma Prakash YouTube channel நேர்களுக்கு எனது அன்பான வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போக போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான ஒரு தொகுப்பை பார்க்க போகிறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு பிரசன்னம் நான் வீட்டிலிருந்தே பார்த்தேன். அந்த அனுபவம் என்னை ரொம்ப திகிலூட்ட மாதிரியான ஒரு சம்பவத்தை என்னையே கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாள் பாடாப்படுத்திருச்சு. அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எந்தெந்த மாதிரியான தொகுப்புகளை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, உங்களுடைய கேள்விகளை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளாக இருந்தாலும் சரி, பொதுவான கேள்விகளாக இருந்தாலும் சரி, அதற்கு நம்ம சேனலில் நேர்காணல் நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கு. அதில் உங்கள் சார்பாக நம்ம ஆதி வந்து கேள்வி கேட்பார். அதனால் உங்களுடைய கேள்விகளை கீழே பதிவு செய்ய மறந்துடாதீங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கீழே கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கில் நீங்கள் வந்து சேர்ந்து பயணிங்க. ஜீவநாடி என்கின்ற ஒரு வாட்ஸ்அப் குரூப் நம்ம ஆரம்பித்து பல மாதங்களாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. அதோடைய லிங்க்கையும் கீழே கொடுத்துருக்கேன். மறக்காமல் எல்லோரும் ஜாயின் பண்ணிவிடுங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி மகேந்திரன் சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு நான் பிரசன்னம் பார்த்தேன். பிரசன்னம் பார்க்குறதுல நிறைய விதமான பிரசன்னம் இருக்குது. அதில் சில நேரங்களில் ரீடிங்கில் பார்ப்பேன், சில நேரங்களில் சோழி பிரசன்னம் பார்ப்பேன், சில நேரங்களில் கிரக ரீதியாக இருக்கக்கூடிய பிரசன்னங்களும் பார்க்குறது உண்டு. அன்னைக்கு நான் பார்த்த பிரசன்னம், இந்த நம்மளுடைய பிரபஞ்சம் என்றைக்குமே நிறைய விஷயங்களை கொட்டி கிடத்துருக்கு கொட்டி கிடக்குதுங்க. அதை நம்ம பார்க்க மறந்துடுறோம். அவர் எனக்கு ஃபோன் பண்ண போகும்போது நான் மொட்டை மாடியில் நின்றுட்டுருக்கேன். அப்போ என் கண்ணில் பட்ட ஒரு ஒரு பொருள் வந்து குப்பை தொட்டி. எடுத்து அவருடைய பேர் சொல்கிறாரு. பேர் சொன்னோடனே, ஐயா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எத்தனையோ நாள் உங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் கேட்டு நீங்கள் கொடுத்த டேட்டில் என்னால் வர முடியாமல் போயிடுச்சு, மன்னிச்சிடுங்க. அதுக்கு நான் சொன்னேன், பரவாயில்லைங்க, உங்களுக்கு அந்த பிராப்த கருமா இருந்தால் தானே வர முடியும். ஐயா ஒரு கேள்விங்க ஐயா. ரொம்ப தயங்கினார், ரொம்ப ரொம்ப தயங்கினார். நான் சொன்னேன், ஐயா உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தங்க விருப்ப திருமணம் செஞ்சு வெளியேறி இருக்கணும், இல்லை வீட்டில் ஏதாவது விருப்ப விருப்ப திருமணம், அதாவது காதல் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது பேசிகிட்டு இருக்கணும், அது சார்ந்தான் நீங்கள் எனக்கு இப்போ கூப்பிடுறீங்க அப்படின்னு. ஆமாங்க ஐயான்னு. என்னுடைய தங்கச்சி என்னன்னே தெரியலங்கய்யா, மாப்பிள்ளை அவள் பார்த்த ஒரு மாப்பிள்ளை தான் நாங்கள் பேசி முடித்தோம். திடீர்னு அந்த மாப்பிள்ளை எனக்கு வேண்டாம் அப்படின்னு ரொம்ப ரூடாக பேசுகிறா. எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சிட்டோம், திடீர்னு திடீர்னு நைட் ஆனால் கத்துறா, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஒரே குழப்பமாக இருக்குது ஐயா, எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுங்களேன். என்ன சொல்லணும்னு தோண உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணும் அதுவாக சொல்லுங்களேன். எப்படி நான் என்னுடைய கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிட்டீங்க, அதற்கான பதிலும் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள் சாமி, இல்லைன்னா நேரில் நேரடியாக எனக்கு எப்போ வரக்கூடிய பிராப்தம் இருக்கோ அப்போ வரேன். அப்போ நான் சொன்னேன், உங்களுடைய தங்கச்சியோடைய அறையில் ரெண்டாவது செல்ஃபுக்கு கீழே ஒரு பொருள் இருக்குது, எனக்கு அதுதான் காட்டுது, அந்த பொருளை எடுத்து வெளியே போட்டுடுங்க, சரியாயிடும். அவர் நான் சொன்னது தாங்க வந்து ஒரு விஷயம் பாயிண்ட்டு. அவரை போய் பார்த்துருக்காருங்க. என்கிட்ட பேசி முடிக்கிறதுக்குள்ளே டக்குன்னு கட் பண்ணிட்டு உள்ளே போய் பார்த்தாரு. பார்க்க போகும்போது அங்கே ஒரு சின்ன ஒரு தகடு இருந்தது. அதை தூக்கி வெளியே போட்டார். வெளியே போட்டவொடனே, அதாவது எப்போதுமே இங்கே நீங்கள் நல்லா இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நான் ரொம்ப வெளிப்படையாகவே சில விஷயங்களை சொல்கிறேன். மாந்திரீகம் என் என்கின்ற ஒரு விஷயம் இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது. அது எல்லா நேரங்களுக்கும் மனிதர்களுக்கு செயல்படுதா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி இருக்குது. யாருக்கு நேரம் மோசமாக இருக்கோ, யாருக்கு இந்த பிரபஞ்சம், கிரகங்கள், கர்மா இந்த மூணும் சம்மதிக்குதோ அவங்களுக்கு அந்த சம்பவம் உறுதி. இதை நீங்கள் வந்து மனதில் வச்சுக்கணும். அவர் தூக்கி போட்டுட்டு என்கிட்ட கூப்பிட்டு கேட்டு கூப்பிட்டு சொன்னார், ஏன் நீங்கள் சொன்னீங்க இருந்தது தூக்கி போட்டுட்டேன், உங்கள் தங்கச்சி ஒரு மூணு நாளைக்கு நல்லா பத்திரமா பார்த்துக்குங்க, குறிப்பாக நான்வெஜ் மட்டும் அது கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை வச்சுட்டேன். அவர் மறுபடியும் கூப்பிட்ற, இது யார் வச்சது, இது இந்த நேரத்துக்கு நான் இந்த விஷயத்த உங்களுக்கு சொன்னேன்னா அது உங்கள் குடும்பத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு பிரச்சனை வந்துடும், அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு சம்மதிச்சிடும், பழைய நிலைமைக்கு வந்துடும், ஒரு மூணு நாள் மட்டும் ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. ஜாக்கிரதைன்னு சொல்லக்கூடிய விஷயம் உணவு விஷயத்தில் மட்டும், எந்த ஒரு காரணத்தை கொண்டும் நான்வெஜ் மட்டும் கொடுத்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபோனை கட் பண்ணிட்டேன்.
ஃபோனை கட் பண்ண ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கும் நண்பர்களே. வண்டியில் போய்கிட்டு இருந்தேன், பைக்கில். திடீர்னு ஒரு பொருள் என் காலில் ஓங்கி அடிச்சது. அது என்ன பொருள் அப்படின்னு பார்க்க போகும்போது ரோட் சைடு இந்த குச்சியெல்லாம் வெட்டி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு கிளை மாதிரி நீட்டிக்கிட்டு இருந்தது. நான் என்னுடைய வண்டியில் வரும்போது எனக்கு அது தெரியல. நல்ல அடி, பட்டுன்னு ஒரு அடி. அந்த வலி எனக்கு மூணு நாளாக மூணு நாள் ஆச்சுங்க போகிறக்கு. அது ஒரு மனிதனுடைய கை அச்சு மாதிரி இருந்ததுங்க. அப்போது நம்ம ஒரு பிரச்சனைக்கு ரெமெடி சொன்னோம்னா அந்த பிரச்சனை தீரப்போகுதுன்னா நாமும் அந்த பிரச்சனை அதை சொன்ன அந்த அந்த நபர்களுக்கும் ஏற்படும்னு சொல்கிறத என்னால் இன்றைக்கும் இந்த வீடியோவில் பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது கொஞ்சம் நிப்பாட்டி பேசியிருப்பேன். ஏன்னா அந்த சம்பவம் நான் அனுபவித்து நான் உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். அன்னைக்கு வந்து அவர்கிட்ட நான் சொல்லலை, இன்றைக்கி அந்த வீ இந்த வீடியோ அவர் கண்டிப்பாக பார்ப்பார். அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெண் தான். இந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ஒரு மாந்திரிக ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அது தற்காலிகம் தான். அது ஒரு நாலஞ்சு நாளைக்கு தான் அது வேலை செய்யும். அதுக்கப்புறம் அந்த பெண்ணு வந்து மறுபடியும் வேற ஒரு மாதிரியான பிஹேவியர்ஸ் பண்ணியிருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சில நேரங்களில் நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவால் ஒருத்தர் பாதிக்கப்படுறாங்கன்னு வச்சுக்கோ, ஒரு மனிதன் பாதிக்கப்படுறான்னா அவனுக்கு முதல் வரக்கூடிய ஒரு பயம் என்கின்ற ஒரு விஷயம், ஐயோ நம்மளுக்கு எவனோ செய்வேன்னு வச்சுட்டானோ, யாரோ நம்மளுக்கு வந்து பில்லி சூனியம் வச்சுட்டான். கிரக ரீதியாக வரக்கூடிய பிரச்சனையை நம்ம செய்வனை பில்லி சூனியன்னு நினச்சிட்ருக்கோம். உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை அணுகி, நல்ல குருமார்களை அணுகி உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு, இல்லை நீங்கள் போன நேரத்துக்கு ஆருடம் பார்த்து அதை சரி செஞ்சுக்கோங்க. தேவையில்லாமல் பில்லி சூனியம்னு சொல்லி காசுகளை இழக்க வேண்டிய நேரிடும். கவனமாக இருங்க. அப்படி யாருக்கிட்டையுமே எங்களால் போகிறதுக்கு தைரியம் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு நிறைய பேர் கேட்குறது உண்டு. ஒவ்வொரு நாளுமே ராகு காலம்னு ஒரு காலம் வருது. அந்த க அந்த ராகு காலத்தில் நீங்கள் இருக்கக்கூடிய ஊரில் ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடிய சிவ ஆலயத்துக்கு சென்று வழிபடுங்க. இந்த ராகு காலம் முடிகிற வரைக்கும் கோயிலுக்குள்ளேயே உட்காருங்க. அதுக்கப்புறம் வெளியே வாங்க. வீட்டுக்கு வந்து அருகம்புல் தர்ப புல் போட்டு குளிச்சிருங்க. இது நீங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்பேற்பட்ட செய்வினை முடக்குகள், மாந்திரிக கட்டுகள், பயப்படுத்தக்கூடிய விஷயங்கள், திகில் உணர்வுகள் உங்களை விட்டு போயிடும்.
நிறைய விஷயங்கள் இருக்குங்க பேசுறதுக்கு, நிறைய விஷயங்களை நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்னோடய வாழ்க்கையில் அவ்வளோ அற்புதமான நிறைய விஷயங்களை அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்கள் நடத்தி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு மாணிக்க கல்லாகத்தான் நான் பார்க்கிறேன். சில சம்பவங்கள் என்னை ரொம்ப செதுக்கி நிறைய பக்குவத்துக்கு கொண்டு வந்தது. ஆரம்ப காலகட்டத்தில் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு சில விஷயங்களில். அது போக போக எதற்காக குருநாதர் இப்படி செய்கிறார், எதற்காக இந்த சம்பவங்களை நான் கேள்விப்படுறேன், அதுக்குள்ளே நான் ஏன் போகிறேன், இது எல்லாமே இன்றைக்கி உங்கள் கூட சொல்கிறதுக்கு அது உதவி செஞ்சது. குருநாதர் அடிக்கடி ஒரு விஷயம் சொல்லுவார். எந்த ஒரு ஜோதிடராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தாலும் சரி, பணத்துக்காக ஒரு விஷயத்தை பிரதானமாக எதிர்பார்த்து செய்தார்கள் என்றால் அந்த விஷயம் அவர்களுக்கு பலிக்காது என்கின்ற ஒரு விஷயத்தை தான் அடிக்கடி சொல்லுவார். சரி, தொடர்ந்து பேசுவோம். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ந்துருங்க. வணக்கம்.